ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி ஒரே விதமான தேங்காய் சட்னி அரைச்சி போர் அடித்து போயிருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நம்ம சட்னி பண்ண போகிறோம். இது ரோட்டு கடை தண்ணி சட்னி. இதுக்கு வந்து தேங்காய் எதுவுமே தேவையில்லை. எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். அதில் வந்து ஒரு பல்லாரி வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கிடட்டும். பல்லாரி ரொம்ப செவக்க வதக்கணும் இல்லை, லேசாக வதக்கினா போதும். இப்போ இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இப்போ அதையும் லேசாக வதக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூடு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு கூடவே கொஞ்சமாக புளி, இப்போ இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். ஆறினப்புறம் பார்ப்போம். நம்ம இப்போ வதக்கி வச்சது ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது கூடவே அரை கப்பு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த நிலக்கடலை அரை கப்பு பொட்டுக்கடலையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இவ்வளோ சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம என்ன அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு ரொம்ப கோரி ஊற்றிட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தாளித்து சேர்த்துடலாம். இப்போ தாளித்து நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ சுட சுட இட்லி, கிறிஸ்பியான தோசை எதுக்குமே இது சூப்பரான காம்போவாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.